அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆன்மீக சிவசுந்தங்களே, அற்புதமான தேக்கு மர பணப்பெட்டி, பணவசியத்தை ஏற்படுத்தக்கூடிய, வருமான வாய்ப்பை அதிகரிக்கக்கூடிய, கடன் தொல்லைகளை தீர்க்கக்கூடிய தேக்கு மர பணப்பெட்டி. இந்த பணப்பெட்டி நாம் கடந்த சில தினங்களுக்கு முன்பாக நமது ஆனந்தொலி ட்ரேடர் சார்பாக அறிமுகப்படுத்தி பல பேர் அதை பதிவு பண்ணி வாங்கிட்டு இருக்காங்க. நேற்று ஒரே நாளில் 31 சகோதரிகள் இந்த பணப்பெட்டி பதிவு பண்ணியிருக்காங்க. அந்த சகோதரிகளுக்காக நேற்று இந்த பணப்பெட்டி சிறப்பு யாகத்தில் வைத்து உயிரூட்டி பேக்கிங் செய்வதற்காக தயார் நிலையில் உள்ளது. அந்த காட்சி தான் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. 31 சகோதரிகளுக்கு நேற்று ஒரே நாளில் யாகசாலையில் வைத்து உயிரூட்டி அந்த பணப்பெட்டியை தயார் பண்ணியிருக்கோம். இந்த பணப்பெட்டி 8க்கு 5 அளவுள்ள தேக்கு மரத்தால் செய்யப்பட்ட பணப்பெட்டி. இந்த பணப்பெட்டியை தனதா யட்சினி மந்திரங்கள் சொல்லி உயிரூட்டி தருவோம். யாகசாலையில் வைத்து தனதா யட்சினி மந்திரம் சொல்லி உயிரூட்டி கொடுப்போம். இந்த பணப்பெட்டி கூடவே ஒரு 100 ரூபாய் நோட்டு தருவோம். இந்த 100 ரூபாய் நோட்டு என்பது லக்ஷ்மி தேவியின் மந்திரங்களையும் தனதாயட்சினி மந்திரங்களையும் சொல்லி உயிரூட்டப்பட்ட, பூஜை செய்து உயிரூட்டப்பட்ட நோட்டு. இந்த நோட்டை இந்த பணப்பெட்டியோட கொடுப்போம். இது கூட கொஞ்சம் சந்தனத்தூள் கொடுப்போம். இந்த பணப்பெட்டி ஒன்று வாங்கி உங்கள் வீட்டில் எங்கே வைக்கணுமோ வைத்துக் கொள்ளுங்கள். பூஜை அறையில் வைக்க வேண்டாம், மற்ற எங்கேனாலும் வைக்கலாம். வைத்து இந்த 100 ரூபாய் நோட்டு இந்த பணப்பெட்டியில் எப்பவுமே இருக்கணும். அதை எடுத்து செலவு பண்ணக்கூடாது. நாங்கள் தர அந்த சந்தனத்தூளை கொண்டு இந்த பணப்பெட்டிக்கு சந்தன திலகமிட்டு இந்த பணப்பெட்டியை நீங்கள் தினமும் பயன்படுத்தணும். எப்படின்னா, தினமும் உங்கள் கையில் இருக்கிற பணத்தை இந்த பணப்பெட்டியில் வைங்க, எடுத்துங்க, வைங்க, எடுத்து செலவு பண்ணுங்க, தவறு கிடையாது. ஆனால் நாங்கள் கொடுக்குற 100 ரூபா நோட்டை மட்டும் எடுக்க வேண்டாம், அது அப்படியே இருக்கட்டும். அது வந்து பணத்தை ஈர்க்கும். ஏன்னா அந்த அளவுக்கு அதில் வந்து சில விஷயங்கள் தடவி தான் கொடுக்குறோம், அது பணத்தை ஈர்க்கும். இந்த பணப்பெட்டி ஆர்டர் செய்துள்ள அத்துணை பேருக்கும் நேற்று பூஜை செய்து பேக்கிங் செய்யும் வேலை முடிந்தது. நேற்று கிறிஸ்துமஸ் விடுமுறை என்பதால் நேற்று தபால் அலுவலகம் செயல்படவில்லை. இன்று உங்கள் அத்துணை பேருக்கும் அனுப்பி வைக்கப்படும். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க உங்களுக்கும் இந்த பணப்பெட்டி வேணும்னா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. தற்பொழுது இந்த பணப்பெட்டி அற்புதமான மந்திரங்கள் சொல்லி உயிரூட்டி தரப்படுகின்றது. இந்த பணப்பெட்டியில் பணத்தை வைத்து எடுத்து நீங்கள் பணப்புழக்காட்டத்தோடு இருந்தீங்கன்னா உங்கள் குடும்பத்தில் பணவரவு அதிகரிக்கும். அற்புதமான தனதா யட்சினி பணப்பெட்டி தேவையெனில் டிஸ்பிளேல இருக்க எங்களுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். அதனுடைய விலை விவரங்கள் வழங்கப்படும். மீண்டும் அடுத்த ஒரு அற்புதமான பதிவில் சந்திக்கிறேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.